ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, அன்பு எங்குள்ளதோ அங்கு இறைவன் இருக்கிறார். அன்பு எங்குள்ளதோ அங்கு இறைவன் இருக்கிறார். இறைவன் எங்கு இருக்கின்றாரோ அங்கு மகிழ்ச்சி இருக்கிறது. மகிழ்ச்சி எங்கு இருக்கின்றதோ அங்கு அன்பு நிறைவாக்கப்படுகிறது. அன்பே எல்லாம். இன்றைக்கு ஒவ்வொரு மனிதர்களும் ஓடுவது எதற்காக, ஏங்குவது எதற்காக, உழைப்பது எதற்காக, செயல்படுவது எதற்காக, உரையாடுவது எதற்காக, உறவாடுவது எதற்காக, பழகுவது எதற்காக, வாழ்வது எதற்காக, நகர்வது எதற்காக, எண்ணுவது எதற்காக? அன்புதான். அன்புதான் அடித்தளம், அன்புதான் ஆணிவேர், அன்புதான் அடித்தளமும் அடிநாதமும். அன்பே கடவுள் என்கிறோம் இல்லையா? கணவன் ஒரு மனைவிடத்தில் என்ன எதிர்பார்ப்பார்கள்? அன்புதான். உண்மையான அன்பு கணவன் மனைவிடத்தில் எதிர்பார்ப்பு, மனைவி கணவனிடத்தில் கலப்படமில்லாமல் அன்பு. அப்போ பெற்றோர் பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்ப்பது அன்பு, பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் எதிர்பார்ப்பது அன்பு. ஆக அன்புக்குரிய இன்றைய நாளுடைய முதல் வாசகம் கவனித்த ரொம்ப அழகான the description about the love. புனித பவுலடியாருடைய அழகான ஞானம் வெளிப்படுகிறது. கொரிந்து நகர் மக்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி. கொரிந்து நகரில் பரவச பேச்சு பேசினார்கள், திறமையாக இருந்தார்கள். ஆனால் சண்டைகளும் சச்சரவுகளும் இருந்தன. காரணம், உண்மையான அன்பில்லை, பொய்யான பேச்சுக்கள், போலித்தனமான உறவுகள். அந்த மத்தியில்தான் புனித பவுலடியார் எழுதிய அழகான அன்பை பற்றிய ஒரு கவிதை கூட நாம் சொல்லலாம். விண்ணோர் மொழிகளிலும் மண்ணோர் மொழிகளிலும் பேசினும் அன்பு எனக்கில்லையேல் நான் ஒன்றுமில்லை, வெண்கலம் தாளமும் ஓசையும் போல் இருந்தாலும் அன்பு எனக்கில்லையேல் நான் ஒன்றுமில்லை. அன்பு இருமாப்பு கொள்ளாது, அன்பு இழிவானதை பேசாது, அன்பு நன்மை செய்யும், நம்பிக்கை எதிர்நோக்கு அன்பு. இந்த மூன்றில் தலை சிறந்தது அன்பு. எவ்வளவு அழகான வார்த்தை இல்லையா? ஆக அன்புக்குரியவர்களே, அன்பு நமக்கு மூன்று வகை பிரிக்கலாம். அன்பை மூன்று வகையாக பார்க்கலாம். ஒன்று, தெரிந்தவர்களை அன்பு செய்வது இல்லையா? நமக்கு யாரை தெரியுமோ நன்றாக அவர்களை நாம் அன்பு செய்வது, அது ஒரு சாதாரணது. தெரியாதவர்களை அன்பு செய்வது, முன்ன பின்ன தெரியாதவர்கள் யாரோ ஒருவர், அவர்களிடத்தில் நாம் காட்டுகின்ற இரக்கமும் அன்பும் அது ஒரு மனித நேயம். மூன்றாவது, பகைவர்களை அன்பு செய்வது, அது ஒரு மிகப்பெரிய சவால், இயேசு சொல்லித்தரக்கூடிய பாடம். ஆக பகைவர்கள் யாரெல்லாம் நமக்கு வேண்டாதவர்களோ அவர்களையும் அன்பு செய்வதுதான் ஆன்மீகத்தின் முதிர்ச்சி என்று சொல்லலாம். ஆக அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை என்பது அன்புதான் அடிப்படையாக வைத்து உண்மையான அற்புதமான குடும்ப வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் கலப்படமில்லா உண்மையான அன்புடைய மக்களாக நாம் வாழக்கூடிய மனிதர்களாய் மக்களாக நாம் இருப்போம். சிறு சிறு அன்பு செயல்களில் இறைவனை நாம் பார்ப்போம். அன்பே கடவுள், அன்புதான். அந்த அன்புக்காக தான் நம்முடைய உழைப்பும் நகர்வும். இயேசு அன்பு என்றால் அந்த அன்பை இயேசுவில் நாம் காணுவோம், இயேசுவை பிறரின் அன்பில் நாம் காணுவோம் என்ற சிந்தனையோடு திருப்பலியை நாம் தொடர்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.